இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வீடே மணக்க மணக்க சாம்பார் வைக்கிறதுக்கு சாம்பார் பொடி எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் பொடி அரைக்கிறதுக்கு நமக்கு வெயில் தேவைப்படாது, அதே மாதிரி மில்லுக்கு போகணும்னு அவசியமும் இல்லை. வீட்டிலேயே சாமான்களை வறுத்து மிக்சியில் எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஈஸியான மெத்தடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் பொடியை வச்சு நீங்கள் டிஃபன் சாம்பார், லஞ்சு சாம்பார், காரக்குழம்பு, வத்தக்குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ சாம்பார் பொடி செய்கிறதுக்காக சாமான்கள் எல்லாமே ஆல்ரெடி அளந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அளவுகள் எல்லாமே நம்ம வறுக்க வறுக்க எவ்வளோன்னு பார்க்கலாங்க. கிராம்லேயும் உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் measuring cup, measuring table spoon வச்சுருந்தீங்களா அதுலேயுமே அதோட அளவுகள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வறுக்கிறேங்க. இப்போ சாமான்கள் வறுக்கிறதுக்காக நல்லா ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா சாமானும் ஒரே மாதிரி வறுப்பட்டு வரும், கருகிடாமல். முதல்ல மல்லி விதையை வறுத்துக்க போகிறோம். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 350 கிராம் அளவுக்கு மல்லி விதை எடுத்துருக்கிறேன். மெஷரிங் கப்பில் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு 5.5 கப் அளவுக்கு மல்லி விதை இருக்குங்க. மல்லியை பொறுத்த வரைக்கும் நல்லா நாட்டு மல்லியாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் கிடைக்கிற மல்லி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். மல்லியை ஒரே மொட்டா போட்டு வறுக்காமல் சட்டியில் ஒரு கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டு வறுக்கிறப்ப நல்லா ஒரே மாதிரி வறுப்பட்டு வரும். வறுக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுப்பட்டால் போதும். செவந்துருச்சு அப்படின்னா, அதாவது வறுத்தரைச்ச சாம்பார்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாசனை வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வறுப்பட்டுருச்சு. இதை நல்ல ஒரு அகலமான தாம்பாளத்துக்கு எல்லாத்தையுமே மாற்றிக்கோங்க. நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட 5.5 கப்பு வரும் இல்லையா, நான் ஒரு 3 பேட்சாக போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ நான் சொல்லியிருக்கிற அளவில் பாதி அளவு நீங்கள் வறுத்து செஞ்சீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம் அளவுக்கு சாம்பார் பொடி கிடைக்கும். இப்போ மூணாவது பேட்ச் வறுத்துக்கிட்டு இருக்கேங்க. வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அடுத்ததாக மிளகா வறுத்துக்க போகிறோம். மிளகா ரொம்ப காரம் நெடி ஏறாமல் இருக்கிறதுக்காக கல் உப்போ இல்லை டேபிள் சால்ட்டோ கொஞ்சம் போட்டுட்டு மிளகாயை வறுத்துக்கலாம். மிளகாயோட அளவுன்னு பார்த்திங்கன்னா 250 கிராம் அளவுக்கு எடுத்தால் போதும். அதையுமே ஒரே முட்டாக வறுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கோங்க. இதுவுமே செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை, சூடானா போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வத வதன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம ஆறிடுச்சுன்னா நல்லா கிறிஸ்பியாக அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் ரெண்டாவது பேட்ச் போட்டு வறுத்துக்கிறேங்க. மிளகாயை பொறுத்த வரைக்கும் நல்ல கலராக இருக்கிற மிளகாய் வாங்கினீங்கன்னா நல்லா சிவப்பாக இருக்கும் சாம்பார் பொடி. இப்போ பார்த்தீங்கன்னா தாம்பாளத்தில் எல்லாத்தையும் ஒரே தட்டிலே நீங்கள் வறுத்து வறுத்து எடுத்து இந்த மாதிரி அகலமாக வச்சுக்கோங்க.
இப்போ அடுத்ததாக வந்து துவரம் பருப்பு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். மெஷரிங் கப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/4 கப் இருக்கும். அதே அளவு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு மெஷரிங் கப்பில் 1/4 கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையுமே ஒரு மிதமான தீயிலே லைட்டாக செவந்து வர மாதிரி வறுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து ஒரே மாதிரி வறுத்துருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இதையுமே அதே தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அடுத்ததாக 12 கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்க போகிறோம். மெஷரிங் டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த வெந்தயத்தையுமே மிதமான தீயில நல்லா சட சடன் பொரிஞ்சு லைட்டாக சவக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு சாம்பார் பொடி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருச்சு இல்லையா? இந்த அளவுக்கு செவந்தா போதும். இதையுமே வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக 25 கிராம் அளவுக்கு சீரகம் எடுத்துக்க போகிறோம். 1/4 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். கூடவே ஒரு 12லேருந்து 15 கிராம் அளவுக்கு மிளகு, 1/4 கப்பில் ஒரு பாதி அளவு, அப்படி இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகு சேர்த்தா போதும். மிளகு அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதையுமே லைட்டாக சூடாகிற அளவுக்கு மட்டும் வறுத்துக்கோங்க, சவப்பாக கூடாது. இது வந்து செவந்துருச்சு அப்படின்னாலே ஒரு மாதிரி கடுத்த வாசனையாக இருக்குங்க சாம்பார். அதனால் சூடான உடனே இதை மாற்றி வேறு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக 25 கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5லேருந்து 1.75 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இது வந்து நல்ல பொரிய அரிசி மாதிரி பொரிஞ்சு வர மாதிரி வறுத்துக்கோங்க, செவக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வந்து பொரிஞ்சு இந்த மாதிரி லைட்டாக செவப்பாக இருக்குது. இப்போ இதையுமே அதே தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மட்டும், அதாவது 3 இனுக்கு கருவேப்பிலையை உருவி போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஏற்கனவே வெயிலில் காய வச்சதுனாலுமே கொஞ்ச நேரம் வறுத்துட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுப்பட்டுருச்சு, இதையும் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வறுத்த சாமான்களோடைய பெருங்காயம் சேர்த்துக்க போகிறேன். கட்டி பெருங்காயம் ஏற்கனவே மைக்ரோவேவில் பொரிய வச்சு வச்சுருக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதை வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 7லேருந்து 8 கிராம் சேர்த்தா போதும். கூடவே ஒரு 10 கிராம் அளவுக்கு விரலி மஞ்சளும் சேர்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் மில்லில் அரைக்க போகிறீங்கன்னா அப்படியே வச்சுக்கலாம். மிக்சியில் அரைக்க போகிறீங்க அப்படின்னா இடிச்சிட்டு அப்புறமா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாலும் நல்லா வந்து அரைப்பட்டு வந்துடும். இதை நீங்கள் வந்து மில்லுலையும் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் எப்படி அரைக்கிறேன், அதை வந்து எப்படி வந்து வீட்டிலேயே செய்ய போகிறோங்கிறதையும் பார்க்கலாம். நல்லா ஷார்ப்பாக பிளேடு இருக்கிற மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சப்போஸ் ஷார்ப்பாக இல்லை அப்படின்னா கல் உப்போ இல்லை அரிசியை போட்டு அரைச்சிருங்க. அப்போ பிளேடு நல்லா ஷார்ப்பாயிரும். அதுக்கப்புறமா இதை போட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். வெறும் மிளகாவை மட்டும் போடாமல் எல்லா சாமான்களும் கலந்து கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. ஏன்னா மிளகா மட்டும் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அளவாக அரைப்படாது, ரொம்ப காட்டமாகவும் உங்களுக்கு இருக்கும். அரைச்சதுக்கு அப்புறமா மாவு சலிக்கிற தட்டு இருக்குது பார்த்தீங்களா, நைஸாக இருக்கிற சல்லடை தட்டு, அந்த தட்டில் சலிச்சுக்கோங்க. சலிச்சாதான் உங்களுக்கு நல்லா வந்து பொடி ஒரே மாதிரி இருக்கும். திரும்ப கப்பி கிடைக்க திரும்ப திரும்ப அரைச்சிக்கலாம்.
இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 தடவை போட்டு அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுவே நீங்கள் அரை கிலோ தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு 2 தடவை பெரிய மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாலே போதுங்க, சட்டுன்னு ரெடி ஆகிடும். இந்த பொடியை நீங்கள் குறைஞ்சது ஒரு 3 மாதம் வெளியிலே வச்சுக்கலாம், இல்லை 5 மாதம் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டு போகாது. இதே மாதிரி அளவுகளோட இந்த சாம்பார் பொடியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.